ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவிக்கு டிவோர்ஸ் ஆகி கொஞ்ச நாள் ஆகுது. அவங்க டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி 1 இயர் ஆகுது. அவங்க நிறைய செஷன்ஸை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமேலு ஃபைனலாக அவங்களுக்கு கோர்ட் வந்து டிவோர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது அப்போது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மகள் அன்வியை வந்து சைந்தவியே பார்த்துக்கிட்டோம், அதில் வந்து எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜிவி சொல்லியிருக்காரு. ஜிவி பிரகாஷ்க்கு கோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நீங்கள் சாட்டர்டே சண்டேயில் அம்மா சைந்தவியோட அனுமதியோட நீங்கள் மகள் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரஸ்பர விவாகரத்து கொடுத்துருக்காங்க. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சைந்தவியை பற்றி இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயம் ஜிவி ஒரு இன்டர்வியூவில் கொடுத்துருக்காரு. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோவுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சமயம் ஜிவி பிரகாஷ் கிட்ட நீங்கள் லவ்னு வாழ்க்கையில் என்னென்னலாம் லிஸ்ட் அவுட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அஃப்கோர்ஸ் ஃபஸ்ட்டு நான் சைந்தவியை தான் சொல்லுவேன், அதுக்கப்புறம் என் பியானோ, என் மியூசிக், அதுக்கப்புறமேலு என்னுடைய இப்போது நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்க ஆக்டிங் கெரியர் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று ஒன்றா லிஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காதலை பற்றி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டுக்கிறதுக்கு, காதல் அப்படின்னா அது முழுக்க முழுக்க சைந்தவி தான். அவள் தான் எனக்கு காதல்லாம் என்னன்னு புரிய வச்சா. அவள் ஒரு ஃப்ரெண்டாக மட்டும் இல்லாமல் என்னை ஒரு மதராகவும் இருந்து பார்த்துக்கிட்டா. அப்புறம் என் பொண்ணு பிறந்த அப்புறமேலு எனக்கு லைஃபே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் என்னதான் லவ்வர்ஸாக இருந்தாலும் நாங்கள் நிறைய சண்டை போடுவோம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் தான் லவ்வர்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஏன்னா லவ்வுக்கும் மேலே ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நாங்கள் என்ன தான் மியூசிக் பார்ட்னர்ஸாக இருந்தாலும் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸு. நிறைய சண்டை போடுவோம். சைந்தவி பார்க்க தான் ரொம்ப சைலண்ட், ஆனால் நிறைய சண்டை போடுவாள், நானும் நிறைய சண்டை போடுவோம். அஃப்கோர்ஸ் இதெல்லாம் இருக்கிறது தானே வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு.